ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் கௌதம். இன்னைக்கு பார்க்க போறது உண்மையான காதல்னா எது? அவசரத்துல முடிஞ்சு போன அம்பியாவதி அமராவதி காதலா? நாட்டிய மகை என தெரிஞ்ச உடனே பிரிச்சு வச்சு சலீம் அனார்கலி காதலா? அவளின் காதலை சொல்லியும் புரியாமல் இருந்த தேவதாசின் பார்வதி காதலா? உயிர் பிரிந்த பின்னும் எவனிடம் போராடி தன் கணவன் உயிரை காப்பாற்றிய சத்தியவான் சாவித்திரியின் காதலா? பைத்தியம் என பெயர் எடுத்து தன் காதலியின் இற இறப்புக்கு பின் அவளின் கல்லறையில் முத்தமிட்டு இறந்த இறந்தவனின் லைலா மஜ்னு காதலா? ஒரு நிமிடம் பார்த்து பொய் என்று அறியாமல் ஒரு ஆடவனுடன் தன் காதலி இருப்பதாக நிரூபிக்க நினைத்து தீயில் மாண்ட முமல் மகேந்திரா காதலா? இன்று பார்த்த உடனே மலரும் காதலா? பரிதாப காதலா? பணத்திற்காக காதலா? எங்கும் காதல், எதிலும் காதல். தன் காதலியின் திருமணம் நின்றுவிடும் என்று கடைசி வரை எதிர்பார்த்தவன் காதலா? காதலியின் திருமணத்திற்கு பின் அவள் விவாகரத்தை கேட்டு நம்மோடு வந்து சேர்ந்து விடுவாள் என்று எதிர்பார்ப்பவன் காதலா? தனக்கு பிடித்தவனுக்காக வீட்டில் சண்டையிட்டு தற்கொலை முயற்சி செய்து உயிருக்கு போராடும் நிலையில் தன் காதலனின் முகத்தை காண முடியாமல் அவன் பயத்தில் அவன் வராமல் இருந்ததால் உயிரை விட்டவளின் காதலா? அவளை ஒருதலையாக காதலித்து அவள் இடுகாற்று சென்றவுடன் மாய்த்து கொண்டவன் காதலா? எது கா தன் ஆசை மனைவிக்காக உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு கல்லறை கட்டிய ஷாஜகான் மும்தாஜ் காதலா? ஒரு வருடமாகியும் குழந்தை இல்லையே என்று கணவனும் மனைவியும் விரக்தியில் ஒரே கயிற்றில் தொங்கியது காதலா? ஐந்து வருடம் காதலித்து திருமணம் செய்து ஆறு மாதத்தில் சிறு பிரச்சனைக்காக தன் மனைவி அரிய வண்ணம் உயிர் போய்விட்டது. அந்த காரணத்தால் மூன்று முறை தற்கொலை செய்து நான்காவது முறை இறந்தவன் காதலா? எது உண்மையான காதல்? கட்டிய மனைவியை மரியாதை குறைவாக நடத்துவது காதலா? கட்டிய மனைவியை கடைசி வரை எவரிடமும் விட்டு கொடுக்காமல் தாயை போல பார்த்து கொள்பவன் காதலா? திருமணத்திற்கு பின் பல ஆண் பல பெண்களுடன் வாழ்க்கையை பரிமாறிக்கொள்பவன் காதலா? உண்மையான காதல் எது? காதலனோ காதலியோ தவிர்க்க முடியாத பல காரணங்களால் பிரிய நேரிட்டால் திருமணம் செய்து கொள்ளும் கணவனையோ மனைவியையோ நல்ல முறையில் பார்த்து கொள்வது காதலா? திருமணம் மறுமணம் என்று மாறாமல் இருபதிலும் அறுபதிலும் தொண்ணூறிலும் கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் காதலியுங்கள். மாற்றம் ஒன்றே மாறாது என்பதற்காக கணவனையோ மனைவியையோ மாற்றிக்கொண்டு இருக்காதீர்கள். காலத்தின் கட்டாயத்தில் வாழ்க்கை துணை பிரிந்தால் அவர்கள் நம்முடன் வாழ்ந்த வாழ்க்கையை நினைவோடு வாழுங்கள். அதுவே சிறந்த காதல் காவியமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். Thank you.